வீரமிகு பெரும்பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய பொற்பாதங்களை போற்றி, சாதி சமநிலையற்ற இந்த சமூகத்திலே சமநீதி சமர்புரிய வந்த சமநீதி போராளி அவர்களை வணங்குகிறேன். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக முன்னெடுத்திருக்கக்கூடிய பொது தேர்விலே சாதித்த மாணவ செல்வங்களுக்கான பாராட்டு விழா. பொதுவாக எல்லோரும் பரிசளிப்பு விழா என்று பெயர் சூட்டுவார்கள். நமக்கு அதிலே பெரிதாக உடன்பாடு இல்லை. பரிசு என்று சொன்னால் அதை வாங்கி அப்படியே வைத்துக் கொண்டு அது அந்த கணமே மறந்துவிடும். ஆனால் பாராட்டு என்பது அப்படி அல்ல. ஒரு முறை பாராட்டினால் அது அடுத்த கட்ட வெற்றிக்கு மிகச்சிறந்த உந்துகோலாக அமையும். அதனால் இதற்கு பெயர் சூட்டினோம் பாராட்டு விழா என்று. ஏனென்று சொன்னால் எங்களுடைய சொந்தங்களை, எங்களுடைய சகோதரர்களை, சகோதரிகளை நாங்கள் பாராட்டதான் வேண்டும். யாரோ ஒரு மூணாவது மனிதர்கள் என்று சொன்னால் அங்க பரிசு கொடுக்கலாம். இந்த விழாவிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் வைரவேல் அம்பலகாரர் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் மா நடராஜன் பூசாரி அவர்களே, மாநில இளைஞரணி செயலாளர் அருமை நண்பர் துரை குணசேகரன் முத்துராஜா அவர்களே, பல்வேறு காரணங்களால் இங்கே வாழ்த்துரை வழங்குவதற்காக எங்களுடைய மாணவ செல்வங்களை எல்லாம் மிகப்பெரிய அரசியல் உயர் பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி ஏற்பாடு செய்திருந்தோம். தவிர்க்க இயலாத காரணங்களால் வர இயலவில்லை என்றாலும் வாழ்த்துரை வழங்குவதாக இருந்த மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்களே, குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் இரா மாணிக்கம் அவர்களே, காடுவெட்டி லா தியாகராஜன் அவர்களே, குளித்தலை ஒன்றிய துணை பெருந்தலைவர் எம் இளங்கோவன் அவர்களே, எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தளவாய் ராஜேஷ் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் செம் மகுடேஸ்வரன் அவர்களே, மற்றும் மாநில நிர்வாகிகளே, கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் கல்லை அருள் அருள் அவர்களே, கரூர் மாவட்டத்தினுடைய இணை செயலாளர் அருமை அண்ணன் ஆண்டிப்பட்டி ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்வுக்காக தோளோடு தோள் நின்று உழைத்த கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருமை தம்பி பிரசாத் முத்துராஜா அவர்களே, இந்த நிகழ்விலே பெரும் பங்கெடுக்கக்கூடிய முன்னாள் சங்கத்தினுடைய செயலாளர் கொளக்குடி ஜெயராஜ் அவர்களே மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளே, இங்கே பாராட்டுகளை பெறவிருக்கிற மாணவ செல்வங்களே, வருங்காலத்திலே இந்த சமூகத்தினுடைய உயர் அடையாளங்களாக வரப்போகக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கே கே எஸ் அன்பு தம்பி குரு மணிகண்டனின் அன்பு நிறைந்த வணக்கங்கள். கல்வி என்பது ஒரு சமூகத்தினுடைய விடுதலை, சமூக விடுதலைக்கான பேர் ஆயுதம் அது. இங்கே என்னுடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பை படித்து முடித்திருக்கிறீர்கள். நாங்கள் பேசுகிற அரசியல் உங்களுக்கு புதிதாக தெரியலாம். இது அரசியல் அல்ல, நம்முடைய வாழ்வியல். இந்த வாழ்வியல் நமக்கு புதிதாக தெரியலாம். ஆனாலும் உங்கள் மத்தியிலே பேச வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. என் அன்பு சகோதரர்களே, தமிழ்நாடு முழுமைக்கும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலே நானூறுக்கும் மேற்பட்ட மார்க்குகளை எடுத்தவர்கள், நானூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை எடுத்தவர்கள் எல்லாம் பதிவு செய்யுங்கள் என்று சொன்னோம். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே ஐநூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை எடுத்தவர்கள் எல்லாம் பதிவு செய்யுங்கள் என்று சொன்னோம். அதிக தூரம், பல்வேறு காரணங்கள், வர இயலாத காரணங்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் அவரெல்லாம் பதிவு செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் பதிவு செய்வ செய்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கை வெறும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நாங்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்யும் போது குறைந்தபட்சம் ஆயிரம் நபர்கள் இங்கே கலந்து கொள்வார்கள் அப்படின்னு நினைச்சோம். ஏனென்று சொன்னால் தமிழகம் முழுக்க முத்தரையருடைய எண்ணிக்கை ஒரு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் பேர். அதில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியவர்கள் இங்கே பரிசினை பெற வந்திருப்பவர்கள், பாராட்டை பெற வந்திருப்பவர்கள் வெறும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு. இப்போதே உங்களுக்கு எளிமையாக நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம் இங்கே என்ன பற்றாக்குறை இருக்கிறது என்பதை மாணவ செல்வங்கள் எளிமையாக விளங்கிக் கொள்ளலாம். மக்கள் தொகை எண்ணிக்கை ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியவர்கள் அதுல ஒரு சதவீதம் வச்சிருந்தாலும் இங்க வந்திருக்கிறது குறைந்தபட்சம் ஆயிரம் நபர்கள் வந்திருக்கணும். ஆனா வரல. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த சமூகத்திற்கு தற்போதைய தேவை கல்வி, கல்வி, கல்வியை தவிர வேறு எது ஒன்றும் இல்லை. கல்வியால் மட்டுமே ஒரு சமூகத்தை மாற்றி அமைக்க முடியும். அதனால்தான் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நீங்கள் கல்வியை கொடுப்பதனால் மட்டுமே அவருடைய சமூக நிலையை மேம்படுத்த முடியும் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார். தந்தை பெரியார் சொல்கிறார், சுயமரியாதை எண்ணமும் கல்வியறிவும் மட்டும்தான் தாழ்ந்து கிடக்கும் மக்களை உயர்த்தும், சமூக படிநிலையை உயர்த்தும் என்று சொல்கிறார். அதுக்கெல்லாம் மேல சொல்றாங்க, பாரதியார் சொல்கிறார், கற்றவர்கள் தான் கண்ணுடையவர்கள் என்று சொல்கிறார். அப்ப என்ன, படிக்கலன்னா குருடன் அர்த்தம். அப்ப படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க பாருங்க. இன்னும் எளிமையா நம்முடைய மாணவர்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, சமீபத்துல அசுரன் ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? திரைப்படத்தை பத்தி பேசணும்னா நம்ம ஆளுங்களுக்கு தெரியும். அந்த அசுரன்கிற படத்துல சொல்லியிருப்பாங்க, இறுதி காட்சியில எல்லாம் முடிஞ்சு இறுதியா அந்த இயக்குனர் ஒரு காட்சியை வைத்திருப்பார். இந்த தனுஷ் அதுல நடிச்சிருப்பாரு. அதுல தன்னுடைய பையனை கூப்பிட்டு சொல்வார், படிப்பை மட்டும்தான், காசு வச்சிருந்தா புடிங்குவானுங்க, நிலம் வச்சிருந்தா புடிங்குவானுங்க, படிப்பை ஒண்ணு மட்டும்தான் புடுங்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவார். இது அவர் இயக்குனர் சொல்லல புதிதாக, இதை பல்லாண்டு காலமாக ஐயன் திருவள்ளுவர்ல இருந்து அத்துணை பேரும் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு இந்த முத்தரையர் சமுதாயத்திற்கு தலையாய தேவை இந்த கல்வி அறிவுதான். என் அன்பு சகோதரர்களே, ஒரு சர்வே எடுத்து பார்ப்போம், ஒரு டீடைல்டு சர்வே. எங்கெல்லாம் பத்தாம் வகுப்பிலே, எட்டாம் வகுப்பிலே, ஏழாம் வகுப்பிலே, ஒன்பதாம் வகுப்பிலே கல்வி இடை நின்றவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்று சமீபத்துல கூட ஒரு வருடத்துக்கு முன்னாடி கரூர் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த எட்டாம் வகுப்புக்கு மேல படிக்காம நின்னவங்க அவங்க எல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி ஒவ்வொரு ஊரா போய் பஸ் வச்சு அவரே ஏத்திட்டு போனார் ஸ்கூலுக்கு, பிரபுங்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கும்போது. அப்படி யார் யாரெல்லாம் எந்தெந்த பகுதிகளெல்லாம் கல்வி இடைநிற்றல் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா, இந்த கரூர் மாவட்டத்துல முத்தரையர்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையாக கொத்து கொத்தாக வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் கல்வி இடைநிற்றல் அதிகமாக இருக்கிறது. எவ்வளவு வேதனையான வேதனையான செய்தின்னு பாருங்க. இது இது செல்ற சொல்ல வர்ற செய்தி என்னன்னா, முத்தரையர்கள், முத்தரையர் சமுதாய இளைஞர்கள், சகோதர சகோதரிகள் எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பிலே கல்வி இடை நிற்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அபாயகரமான செய்தியை சொல்கிறது இருந்தது. அதை தாண்டி ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்பாக மலப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு இங்க கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல. அந்த ஊர்ல இருந்து ஒரு கூலி வேலைக்காக கரூர் மாவட்டத்துக்கு போறாங்க. என்ன வேலை தெரியுங்களா? இந்த சமுதாயத்துக்கு இங்க போட்டிருக்க பாருங்க, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர், அவருக்கு வயது ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது நிறைவடைந்து விட்டது.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே அரசாட்சி புரிந்த பேரினம். எப்படி சேர நாடு இருக்கிறதோ, சோழ நாடு இருக்கிறதோ, பாண்டிய நாடு, பல்லவ நாடு, இவர்களெல்லாம் நீங்கள் பாட புத்தகத்திலே படித்திருப்பீர்கள். முத்தரையர் நாடு என்று ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு இருக்கிறது. அப்படி இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே முன்னூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு பேர் அரச மரபிலிருந்து வந்த இந்த சமூகம் இந்த கரூர் மாவட்டத்துல செய்ய போன வேலை என்ன தெரியுங்களா? இந்த நூற்றாண்டுல மனிதனுடைய மல தொட்டியை சுத்தம் செய்யக்கூடிய வேலை. அந்த வேலைக்கு போகும்போது விஷவாயு தாக்கி ஒரு முத்தரையர் இறந்து போனார் என்பது செய்தி. இரண்டு வருடத்துக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கோ அதை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ கீழ்நிலை தொழிலை செய்யக்கூடியவர்களாக, உடல் உழைப்பு தொழிலாளர்களாக இந்த சமூகம் இன்னும் இருக்கு. இதையெல்லாம் மாணவர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாம் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் வாழுகிற இந்த சமூகத்துல பத்து பேர் தாசில்தார் ஆனா பத்தாது, போதுமா? பத்து பேர் தாசில்தார் ஆனா போதுமா? பத்தாது. இந்த சமூகத்துல இன்னொரு அவலம் இருக்கு தெரியுமா? இந்திய குடிமை பணிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ், உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஓரளவு கேள்விப்பட்டிருப்பீங்க. Indian Administrative Service, Indian Police Service, Indian Revenue Service, Indian Forest Service. இந்த சர்வீஸ்ல இந்த சமூகத்திலிருந்து இன்ன வரையும் ஒருத்தர் கூட வரல. ஒரே ஒருத்தர் இப்ப சமீபத்துல ஜெயபாண்டியன் ஒரு ஐபிஎஸ் தேர்வாயிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ஐஏஎஸ் தேர்வாயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவு பேருக்கு? ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு குடிமை, இந்திய குடிமை பணிகள், இந்த இந்திய தேசத்திலே மிகப்பெரிய மதிக்கக்கூடிய அரசு பதவி, படிச்சு வேலைக்கு போற பதவி என்னது? கலெக்டர் அப்படின்னா எவ்வளவு பெரிய கௌரவம். இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி, ஐஜி, டிஐஜி, இது எவ்வளவு பெரிய மரியாதை மிகு சமூகத்துல மதிக்கப்படுகிற வேலை. இந்த வேலையில ஒரு கோடி பேர் இருக்கிற இந்த சமூகத்துல வெறும் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அப்ப இந்த அவலத்தை துடைக்க வேண்டியது யார்? இன்னைக்கு பத்தாவதுலையும் பன்னெண்டாவதுலையும் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தின் நம்பிக்கை தூண்களாகிய நீங்க தான் இந்த அவலத்தை எல்லாம் துடைத்தெறிய வேண்டும். ஏன் நான் இன்ஜினியரா போகக்கூடாதா? எல்லா வேலைக்கும் ஒரு மரியாதை இருக்கு, எல்லாமே சிறந்ததுதான். ஆனால் சமூகத்தில் ஒரு சமூகத்தினுடைய கம்யூனல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சமூக நிலை. அந்த சமூக நிலை எப்படி மதிக்கப்படுகிறது என்று சொன்னால், அந்த சமூகத்திலே எத்தனை அரசு அதிகாரிகள் பச்சை மையால் கையெழுத்திடுகிறார்கள், அந்த சமூகத்திலே எத்தனை அரசு அதிகாரிகள் ஊதா நிற சுழல் விளக்கு வைத்து செல்கிறார்கள், எத்தனை அரசு அதிகாரிகள் சிகப்பு நிற சுழல் விளக்கு வைத்து செல்கிறார்கள், அதை பொறுத்துதான் அந்த சமூகம் சமூகத்திலே உயர்நிலையில இருக்கிறதா தாழ்வு நிலையில இருக்கிறதா கணக்கிட முடியும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சமூகத்துல எந்த சாதியும் உயர்ந்ததும் கிடையாது, தாழ்ந்ததும் கிடையாது. அப்படி ஒருவன் எண்ணினான் என்று சொன்னால் அவன் மன நோயாளி என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார். அதனால உங்களை விட உயர்ந்தவனும் கிடையாது, உங்களை விட தாழ்ந்தவனும் கிடையாது. ஆனால் சமூக படிநிலையிலே இன்றைய சூழ்நிலையிலே எப்படி உயர்வு தாழ்வு கணக்கிடப்படுகிறது என்று சொன்னால், அதிகாரிகள் எத்தனை பேர், gazetted officers, I A S officers, I P S officers எத்தனை பேர் இருக்கான், அதை பொறுத்து தான் கணக்கிடப்படுகிறது. அப்ப நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஒருத்தர் தான் ஐஏஎஸ், ஒருத்தர் தான் ஐபிஎஸ், ஒருத்தர் தான் ஐஆர்எஸ், ஒருத்தர் தான் இந்த சமூகத்திலிருந்து இருக்காரு. இது ரெக்கார்ட். இப்ப என்ன பண்ணணும்? நமக்கு இப்ப தேவை என்னவா இருக்கிறது? கல்விதான் தேவையா இருக்கிறது. அதை படிக்கிறதுக்கு தான் எத்தனையோ மாநாடு நடத்தியிருக்கோம், எத்தனையோ பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் சந்திக்கிற மிகப்பெரிய மாநாட்டை அன்றைய முதல்வர், தமிழகத்தினுடைய அன்றைய முதல்வர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அதை ஒருங்கிணைத்திருக்கிறேன். அப்போது கிடைக்காத மனநிறைவு இந்த சிறிய கல்வி பாராட்டு விழாவை ஒருங்கிணைத்ததன் மூலம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், இது எங்களுடைய நீண்ட நினைவு, நீண்ட நெடிய கனவு. வீரமுத்தரையர்முன்னேற்றசங்கம் என்று தொடங்கும் போது தலைவர் அவர்கள் சொன்னார், இந்த சமூகத்திற்காக நிறைய கல்வி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும், இந்த சமூகத்திற்காக நிறைய கல்விக்காக நாம் சேவை ஆற்ற வேண்டும். இப்படிதான் இந்த சிந்தனை தான். இந்த சிந்தனையில வந்த எங்களை என்ன பண்றாங்க, இந்த சமூகம் மேம்படணும் நாம உழைக்கும் போது வருகிற இடைய இடையூறுகள் இன்னல்கள்லாம் இருக்கு பாருங்க, அது அரசியலை நோக்கி நகர்த்தி கொண்டு போகும். அரசியல் இல்லாம எது ஒன்றும் இல்லை. படிச்சு நீட் தேர்வுல இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒவ்வொரு சமூகமும் நீட் தேர்வுல வெற்றி பெற்றவங்க யாராலும் நம்ம கணக்கிடுறோம். முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் நீட் தேர்வுல வெற்றி பெற்றாங்க. அப்போதைக்கு வன்னியர் சமூகத்துல அதே போல ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்றாங்க. அப்ப எவ்வளவு தெரியுமா முத்தரையருடைய எண்ணிக்கை? எம்பிபிஎஸ் நீட் தேர்வுல வெற்றி பெற்றவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவா இருக்கும்? ஐநூறு, முந்நூறு, நம்மளுக்கு ஒரு நூறாவது இருக்கணும்ல. வெறும் பதினோரு பேர் நீட் தேர்வுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் அரசு அதிகாரிகள் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு தலைமைச் செயலகத்துல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதுல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேர் வன்னியர்கள். தமிழ்நாட்டோட அரச நிர்வாகத்தை எடுத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சமூகம் தான் கோலோச்சு. இந்த மந்திரிமார்கள்லாம் இருப்பாங்கல்ல, இந்த மந்திரிகளா இருக்கிறதெல்லாம் அரசு பதவிகள், அதுல இருக்கவங்களாம் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களா இருப்பாங்க. அடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு இருக்கும். இப்ப நம்ம சர்டிபிகேட்லாம் வாங்க போனோம்னா இப்ப இங்க இருக்கக்கூடிய தாசில்தாரு இந்த வட்டத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், இங்க இருக்கக்கூடிய கலெக்டர் இந்த மாவட்டத்துடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கவர்மெண்ட்டை கையில வச்சிருக்கக்கூடியது வன்னியர்கள். நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸ் ஒரு நூறு பேர் எடுத்தீங்கன்னா ஐம்பது பேர் வன்னியர்கள் இருப்பாங்க. இது உண்மை, இது ரெக்கார்ட். அப்ப இப்படியெல்லாம் நாம எப்ப வர்றது, இப்படியெல்லாம் நாம எப்ப படிக்கிறது, எப்ப தாசில்தார் ஆகுறது, எப்ப கலெக்டர் ஆகுறது, எப்ப ஐபிஎஸ் எப்ப ஆகிறது? எல்லாரும் மாதிரி நம்மளும் அதிக எண்ணிக்கையில இருக்கோம். அப்ப அதற்கு ஒரு உந்துதல் தேவைப்படுகிறது. நல்லா எரியிற பிரகாசமா எரியிற விளக்கா இருந்தா கூட அதுக்கு கொஞ்சம் தூண்டுகோல் தேவைப்பட்டதா இன்னும் பிரகாசமா எரியும். அந்த சிறிய முயற்சி தான் இந்த பாராட்டு விழா. அன்பானவர்களே, நீங்கள் என்ன வேலைக்கு வேணாலும் போகலாம், உங்களுடைய எண்ணங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த சமூகத்தை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் வழக்கறிஞர்களாக இருந்திருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் அம்பேத்கர் ஒட்டுமொத்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய தலித் மக்களை ஒன்றாக ஒரே குடையின் கீழ் இணைத்தார். அவர் ஒரு வழக்கறிஞர். ஐயா வ உ சி, இந்த இந்திய தேசம் அடிமைப்பட்டு கிடந்த காலத்திலே வெள்ளையனுக்கு எதிராக நீ மட்டும்தான் கப்பல் விடுவியா, நானும் சொந்த காசுல விடுவேன்னு சொன்ன என்னுடைய தாத்தன் வ உ சிதம்பரனார் ஒரு வழக்கறிஞர். அப்படி சமூகத்துல மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய படிப்புகளா நீங்க படிக்கணும். ஒரு ஐஏஎஸ் வர்றது மூலமா இந்த சமூகத்தினுடைய தரம் உயரும். கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல குளித்தல இருந்து கொஞ்சம் தூரத்துல குழந்தைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. மொத்தமாவே ஒரு நூத்தி ஐம்பது டு இருநூறு குடும்பம் தான் இருப்பாங்க அங்க. ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குழந்தைப்பட்டிங்கிற ஊரு ஊருக்கு அங்க படிக்காதவங்க தான் இருப்பாங்கன்னு இங்க இருக்கக்கூடிய முத்திரையிலே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இது உண்மை தகவல். படிக்காதவங்க இருப்பாங்க, அங்க பழக்க வழக்கம் சரியா இருக்காது அப்படின்னு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இன்றைய தலைமுறை அந்த பகுதியில இருந்து இங்க வந்திருப்பாங்க. இன்றைய தலைமுறை கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் அந்த குழந்தைப்பட்டியில இருக்காங்க. கேட்டுக்கங்க, இது எப்படி தெரியுமா? ஒருத்தர் வந்தா, ஒரே ஒரு ஆள் அங்க அரசு பணிக்கு போனா அதை பார்த்து ஒரு ஊர்ல ஒரு நல்லவன் இருந்தா அதை பார்த்து எல்லாரும் நல்லவன் ஆவான். ஒரு ஊர்ல ஒரு ரவுடி பையன் இருந்தா அவனை பார்த்து என்ன ஆவான்? எல்லாரும் ரவுடி பையனா தான் ஆவான். அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ஊருக்கு நாம முன்னுதாரணமா இருக்கணும். இங்க எத்தனையோ ஊர்கள் அப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியும். எத்தனையோ விளையாட்டு வீரர்கள் எல்லாம் இருக்காங்க. ரத்தனம்பள்ளி, இருபது பட்டி, இப்படி எத்தனையோ விளையாட்டு வீரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கிராமங்களா இருக்கு. அங்க அதை பார்த்து அடுத்தடுத்த சூழல் உருவாகும். ஆனா அவர்களை நாம் கைட் பண்ணி வழி நடத்தி கொண்டு போறதுக்கு ஆள் இல்லை. இனி நாம இருக்கோம். இனி இந்த இந்த பெரும் பணியை நாம செய்யணும். ஒவ்வொரு பத்தாம் வகுப்பு சகோதர சகோதரிகளும் நீங்க உங்க பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும் படிப்புல. அதே போல பன்னிரெண்டாம் வகுப்புல இருக்கவங்களும் ஒவ்வொருத்தரும் முன்மாதிரியா இருக்கணும். அறியாமை, மிகப்பெரிய அறியாமையில இருந்து நாங்க வந்திருக்கோம். நான் பன்னிரெண்டாவது வகுப்பு முடிச்ச போதெல்லாம் வீட்டுக்கு என்னைக்கு பொது தேர்வு முடிச்சனோ வீட்டுக்கு போனோடனே பையெல்லாம், அப்பெல்லாம் பை தான் வச்சிருப்போம். பையெல்லாம் விட்டு எடுத்துட்டு இன்னையோட படிக்கிற தேவையெல்லாம் முடிஞ்சு போச்சுடா, அவ்வளவுதான், எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டோம், இனிமே ஃப்ரீ அப்படின்னு நினைச்சு காலேஜ்ல போய் சேர்ந்தேன். கொங்கு நாடு காலேஜ்ல. காலேஜ்னா அப்பெல்லாம் டிவியில தானே பார்த்துருப்போம். காலேஜ் போனா நான் ரெண்டு நோட்டு தான் கொண்டு போவாங்க. ரெண்டு நோட்டு. அப்ப நைன்டி கிட்ஸ் படம்லாம் அப்படிதான் ரெண்டு நோட்டு வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு நோட்டை மட்டும் எடுத்து காலேஜ் போவாங்க, வருவாங்க. இதை தான் நாம பார்த்து, இதை உண்மையிலேயே சத்தியமாக உண்மையாக இதை பார்த்துதான் கொங்கு நாடு காலேஜ்ல காலடி எடுத்து வச்சேன். அங்க படிச்சாச்சு. முதல் பருவ தேர்வு, முதல் செமஸ்டர் தேர்வு. நான் படிச்சிருக்கிற எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல முக்கியமான subject electrical circuit theory. Circuit theory தெரியலன்னா அவன் இன்ஜினியரா இருக்கிறதுக்கே வேஸ்ட். அப்படியான சப்ஜெக்ட்.
எல்லா செமஸ்டர் பேப்பர் கொடுக்குறாங்க, சர்க்கியூட் தெரியல, ஃபெயிலு. நான் சர்க்கியூட் தியரி மார்க் வாங்கி வந்தாலும் ஃபெயிலு. அப்பதான் பார்த்தா எல்லாம் என்னை விட அதிகமா மார்க் எடுத்தவங்க பக்கத்துல உட்காந்துருக்கான். இங்கேயும் படிக்கணும் போல, இங்கேயும் மார்க் போட்டி எல்லாம் இருக்கு, காலேஜ்லயும் படிச்சாதான் வர முடியும் போல அப்படின்னு சொல்லி அடுத்துதான் அதை நேர்த்தியா படிக்கவே ஆரம்பிக்கிறோம். அப்படி அறியாமையில இருந்து வந்தவங்க நாங்க. ஏன்னா முதல் தலைமுறை எங்க வீட்லயே நான் தான் ஃபர்ஸ்டா காலேஜ் போனேன். அப்படின்னு எதுவுமே தெரியல. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. எல்லாத்து கையிலையும் எல்லாத்து கையிலையும் உலகம் வந்து விட்டது. எது? Smart phone. நிறைய பேர் அறிவியலை என்னைக்குமே, அறிவியல் வளர்ச்சி என்னைக்குமே நன்மையும் உள்ளடக்கியது, தீமையும் உள்ளடக்கியது. நீ எதற்காக அதை பயன்படுத்துகிற அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. உடனே செல்போனா, என் புள்ள செல்போன் வச்சிருந்தா அதை வச்சுக்கூடாது. டிவி கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணு, அப்படின்னா ஐநூறுக்கு ஐநூறு எடுக்கும். பிள்ளைங்களுக்குன்னு ஒரு மனநிலை இருக்கு, நம்ம பிள்ளைகளுக்குன்னு ஒரு மனநிலை இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கு. அவங்க இன்னைக்கு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் பெற்றோர்கள் வழி நடத்தணும். நான் கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணுவேன், நீ டிவி பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டேன், நீ செல்லு பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டேன். நீங்க கட்டுப்பாடு விதிக்க விதிக்க அவருடைய மனநிலை மாறும். இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்ல, இது தொடக்கம் தான். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அடுத்த வருஷம் முடிஞ்ச உடனே பன்னிரெண்டாவது படிக்கிற எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு என்னென்ன காலேஜ்ல என்னென்ன வாய்ப்பு இருக்கு, என்னென்ன கோர்ஸ் எடுக்கலாம், நீங்க எந்தெந்த துறையெல்லாம் படிக்கலாம். இப்பெல்லாம் நேரம் குறைவு, இவ்வளவு நேரம் பேசுறதே உங்களுக்கு கொஞ்சம் கோபமா தெரியும், என்ன பரிசு ரூபாயெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. அதனால அதுக்கு மட்டுமே தனியா ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. எல்லாத்தையும் வழிநடத்துறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இந்த சமூகத்தை வருங்காலத்துல நீங்கள் வழிநடத்துங்கள், வழிநடத்துங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இவ்விழா.